Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் February seven. எது நடந்தாலும் வேத வாக்கை பற்றி நடப்பதே விசுவாச வாழ்க்கை. அநேக சமயங்களில் நம்முடைய உணர்ச்சிகள் நம்மை வஞ்சிக்கக்கூடியவைகளாகவே இருக்கிறது. ஆகவே இவ்வித உணர்ச்சிகளை நாம் ஒருபோதும் சார்ந்து நம்பிவிடவே கூடாது. உண்மை, விசுவாசம், உணர்ச்சி ஆகியவைகளை மூன்று மனிதர்களாக சுட்டிக்காட்டி கூறிடும் உவமை ஒன்றுண்டு. இந்த மூன்று மனிதர்களும் ஓர் ஒடுக்கமான சுவற்றின் மேல் ஒருவர் பின் ஒருவராக நடந்து சென்று கொண்டு இருந்தனர். உண்மை முதலாவதாக முன்னோக்கி நடந்து கொண்டு இருந்தது. அதைத் தொடர்ந்து விசுவாசம் நடந்து சென்று கொண்டிருந்தது. கடைசியாக உணர்ச்சி விசுவாசத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. விசுவாசம் தன் கண்களை முன் சென்று கொண்டிருந்த உண்மையின் மீது பதித்து இருந்தது வரை சகலமும் சுமூகமாய் நடந்தேறியது. அதேபோல் விசுவாசத்தை உணர்ச்சியானது விடாப்பிடியாக பின்தொடர்ந்து சென்றது. ஆனால் தன்னை பின்தொடர்ந்து வரும் உணர்ச்சியை காண்பதற்கு விசுவாசம் திரும்பி பார்த்தவுடன் நிலை தடுமாறி கீழே விழுந்து மரணத்தை தழுவியது. அதோடு சேர்ந்து உணர்ச்சியும் செத்து அழிந்தது. ஆனால் உண்மையோ தனக்கு பின்னால் நடந்த எந்த நிகழ்ச்சியையும் சிறிது கூட பொருட்படுத்தாமல் சுவற்றின் மீது கெம்பீரமாய் நடைபோட்டு தன்னந்தனியே சென்று கொண்டே இருந்தது. இந்த உவமை நமக்கு கற்றுத்தரும் பாடம் மிக தெளிவாயிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையே என்றென்றும் மாறாத உண்மை நிறைந்ததாகும். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நம்முடைய விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை மாத்திரமே உற்று நோக்கி கொண்டு இருந்தால் ஒரு காலும் இடறி விழும் அபாயத்திற்குள் பிரவேசித்திட மாட்டோம். விசுவாசத்தை தொடர்ந்து உணர்ச்சிகள் பின்பற்றி வரத்தான் செய்யும். ஆனால் நாம் நம்முடைய உணர்ச்சிகளை திரும்பி பார்க்க துவங்கிவிட்டால் நாம் மிக எளிதில் நிலை தடுமாறி அதைரித்துக் கொள்ளும் கடும் குற்ற ஆக்கணிக்குள்ளும் வீழ்ந்து மாய்ந்து விடுவோம். ஜெபிப்போமா? எங்கள் பரம தந்தையே, சூழ்நிலைகள் மாறும்போது எங்கள் விசுவாசம் தளர்வதை காண்கிறோம். உமது வார்த்தையின் உண்மையை அப்படியே ஏற்று பின்பற்றி வர அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.